என்ன எடுத்தோடனே செடியை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த கீரை எப்பயாச்சும் தாங்க இங்கே கிடைக்கும். ஒரு நாள் கிடச்சிது, வாங்கிட்டு வந்து இதில் ரெசிபி செஞ்சு கொடுத்தேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சி போச்சு. இனி கவலை இல்லை, அதான் வீட்டிலேயே செடி வச்சாச்சுல்ல. அப்பாடா, பனிக்காலத்தில் கூட தலை தலைன்னு வளர்ந்து வந்துருச்சு. என்ன ரெசிபின்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரி, ஒரு க்ளூ தரேன். ப்ளோட்டிங், அசிடிட்டி, அல்சர் எல்லாத்துக்குமே இந்த ரெசிபி ரொம்ப சிறந்தது. இப்போ தெரிஞ்சிருச்சா? வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒரு கடாயில் ஒன்றே கால் ஸ்பூன் ஆயில் விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். பெரிய வெங்காயம்னா மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வெங்காயம் தேவைப்படும். வதக்குற வெங்காயம் லைட்டாக நிறம் மாறினா போதும். இப்போ நம்ம ஏழு பல்லு பூண்டு ஆட் பண்ண போகிறோம். அதையும் நல்லா வதக்கி விட்டுங்க. நெக்ஸ்ட்டு மூணு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, அதையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே டைம் வச்சு ஒவ்வொரு நிமிஷம் வதக்குங்க போதும். இப்போ நம்ம மணத்த தக்காளி கீரை ஆட் பண்ண போகிறோம். இந்த தண்ணி சாறு செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கைப்பிடி மணத்த தக்காளி கீரை இருந்தால் போதும். கீரை ஓரளவுக்கு சுண்டி வர அளவுக்கு வதக்கிங்க. அது குறைச்சலாக வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்மளுக்கு வதங்குறதுக்கு எடுத்துக்கும். கடுகு தாளிக்கும் போதே நீங்கள் பட்டை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் அப்போ மறந்துட்டேன், இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, அதை ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு தண்ணி இல்லைன்னா மூணு தண்ணியை கீழே விட்டுடுங்க. நாலாவது தண்ணியை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் அரிசி கழுவுன தண்ணியை ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் நிறைய பேர் ரெண்டாவது வாட்டி கழுவுன தண்ணியே யூஸ் பண்ணிப்பாங்க. அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பு. கீரைக்கு ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். நான் வந்து அரை டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும், மூடி போட வேண்டாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன மூடியாக இருந்துச்சுன்னா அரை மூடி தேங்காய் போதும். நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணதுமே சிம்மில் அடுப்பை வச்சுட்டு ஒன் மினிட் வைங்க போதும். அவ்வளோதான், நம்மளோட மணத்து தக்காளி கீரை சாறு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.